இலங்கை மக்களுக்கு மீண்டும் ஒரு எச்சரிக்கை. அடுத்த சில தினங்கள் மிக அவதானமாக இருக்கும்படி வேண்டிக் கொள்ளப்படுகிறது. அந்தமான் தீவுகளுக்கு அருகில் தென்கிழக்கு வங்காள விரிகுடாவில் புதிய காற்றுச் சுழற்சி உருவாகியுள்ளது. இது வலுவான ஈரப்பதம் கொண்ட காற்றுகளுடன் இலங்கையை நோக்கி நகர்கிறது. அடுத்த 48 மணி நேரத்தில் இலங்கைக்கு தெற்காக இது அண்மிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக டிசம்பர் 9 முதல் 13 வரை இலங்கையின் பல பகுதிகளில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, தென், ஊவா, வடமேல், சப்ரகமுவ மற்றும் மேல் மாகாணங்கள் அதிக பாதிப்பு பெறலாம் என கூறப்படுகிறது. ஏற்கனவே நிலம் முழுமையாக ஈரமடைந்துள்ளமையால் 50 மில்லி மீட்டருக்கு மேல் மழை கிடைத்தால் வெள்ள அபாயம் உருவாகலாம். மலையக பகுதிகளில் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளது. அனைத்து மக்களும் மிகுந்த அவதானத்துடன் இருக்கவும், குறிப்பாக தாழ்நில மற்றும் மலையக பகுதிகளில். இந்த தகவல்களை அனைவருக்கும் பகிருங்க, பாதுகாப்பாக இருங்க. நீங்க எந்த மாகாணம் என்று கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.